Vedikastro நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். இந்த ராசியில் பிறந்தவங்களுடைய திருமண வாழ்க்கை, சில குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவங்களுடைய திருமண வாழ்க்கை துன்பத்தை தருகின்றதே ஏன் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை, அதுவும் பெரியவங்களோட குடுத்தனம் பண்ணுறாங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த ஃபாரின் போயிட்டு அங்கே வந்து அவங்களுடைய லைஃப் ஸ்டை ஸ்டைலே மாறுறதுனால நிறைய பேர்த்துக்கு இந்த கேள்வி வருது. நிறைய பேர் இந்த கேள்வியோடையே எங்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வராங்க. சார், இந்த குறிப்பிட்ட சில ராசியில் பிறந்திருக்கோம், என் கணவர் இந்த ராசி, என் மனைவி இந்த ராசி, இவங்க எங்களுக்குள்ள ஒத்துமையே இல்லையே, ஏன் சார் எங்களோட வாழ்க்கை நிம்மதியாக இல்லையே, திருமண வாழ்க்கையே துன்பத்தை தான் தருதே, ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்க சார் அப்படின்ட்டு எத்தனையோ பேர் கேட்குறாங்க. இந்தந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அது லக்னத்துக்கும் பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும். அது என்னென்ன ராசி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஏன் இந்த பொரு இந்த மாதிரி சிக்கல் வருது அப்படின்னா, களத்திர ஸ்தானம் ஏழாம் இடம், களத்திர ஸ்தானம் உங்கள் லக்னத்திலேருந்து ஏழாம் இடம், ராசியிலேருந்து ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடமும் உங்களுடைய ராசியும் ஒத்து போகலை. அதாவது ஏழாம் இடத்து அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் உங்கள் லக்னாதிபதியும் மனசளவில் ஒத்து போகலை. அவங்களுக்குள்ள அதாவது ஜென்ம பகை இருந்ததுன்னா அவர்களுடைய வாழ்க்கை அவர்களால் உங்களுடைய வாழ்க்கை கெட்டு போகும். இது எந்தெந்த ராசிக்கு நிறையா பொருந்தும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ராசிகள் இருக்குது. சில ராசிகளுக்கு வந்து பை டிஃபால்ட்டாகவே நடக்கும். ஆனால் சில ராசிகளுக்கு வந்து ஜாதகத்தில் லக்னமாக இருந்ததுன்னா அந்த லக்னத்துக்காரங்களுக்கும் கஷ்டங்கள் வரும். ஸோ அதனால் வந்து குறிப்பிட்ட ராசிக்கு மட்டும் நான் சொல்கிறதுனால மற்ற ராசிக்காரங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. சில ராசிக்கு நல்லதும் நடக்கும், சில ராசிக்கு கெடுதலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மெஜாரிட்டின்னு பார்த்தா இந்தந்த ராசிகள், குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு வந்து திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. அது எந்தெந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி. இந்த கடக ராசி, கடக லக்னம், இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைங்கிறது வந்து அவங்க லேட்டாக திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா, நாற்பது வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிக்கிட்டா, அதுக்கு மேலே அந்த நீ வயசுக்கு வந்தா என்னன்னு ஏதோ ஒரு படத்தில் கவுண்டர் பண்ணி சொல்லுவார் நடிகர், அதுக்கு மேலே வந்தால் என்ன வராட்டி என்ன, அது மாதிரி இதுக்கு நாற்பது வயசுக்கு மேலே திருமணம் நடந்தால் என்னென்னு. திருமணம் அப்படிங்கிறது வந்து குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு மட்டும் கிடையாது, ஆத்ம திருப்திக்காகவும் சில பேர்த்துக்கு நடக்கும். அந்த மாதிரி நடந்ததுன்னா கூட தப்பு கிடையாது. ஆனால் சின்ன வயசுல, இருபது வயசுல, இருபத்தோரு வயசுல, பதினெட்டு வயசுலேயே லவ் ஃபெயில் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு first marriage failure sir, second marriage failure சார்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த கடகராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் திருமண வாழ்க்கை நிம்மதியை தராது. அதனால் கடக லக்னம் கடக ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி நண்பர்கள், சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள். ஏன் அப்படி இந்த ரெண்டு ராசிக்கு என்ன சார் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், இது ஸ்பெஷல் கிடையாது.
இவங்க இந்த ரெண்டு ல ராசி லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரியன், கடகராசி கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன். இவர்களுக்கு ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். கடக லக்னத்துக்கு ஏழாம் இடம் மகர ராசி, சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு ஏழாம் இடம் கும்பராசி. இந்த இரண்டு இடங்களும் மகரம் கும்பம் ஆகிய இரண்டு இடங்களும் சனி சனி அதி ஆதிபத்தியம் கொண்டது. அதாவது மகராசி மகர ராசி அதிபதி யாருன்னு கேட்டால் சனி, கும்பராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான். இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இந்த சனி வந்து கெடுதலை பண்ணுவார். அதனால் இவங்களுடைய வாழ்க்கை லேட்டர் லேட்டர் ஸ்டேஜில் தான் பெண் யோக ஜாதகம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம். லேட்டாக தான் திருமணம் பண்ணணும், லேட்டாக திருமணம் அப்படி இல்லை முன்னாடியே பதினெட்டு வயசு இருபது வயசுல திருமணம் பண்ணிட்டா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கும். இந்த kadakam மற்றும் simmarasi நண்பர்களுக்கு அவ அவர்களுடைய திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா kanni மற்றும் mithunam. kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லை, mithunarasi பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் இந்த ரெண்டு ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி குரு. ஆக்சுவலாக புதனும் குரு குருவும் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பவர். ஆனால் இந்த புதனுக்கு வந்து குரு ஜென்ம ஜென்ம எதிரி. புதன் சனி சுக்கிரன் இவங்க மூ மூணு பேரும் நெகட்டிவ் ஃபோர்ஸ், அதாவது அசுரர்கள். குரு சூரியன் புதன் சந்திரன், சூரியன் சந்திரன் செவ்வாய், புதன் கிடையாது, சூரியன் சந்திரன் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து தேவர்கள் குரூப்பு. இவங்க ரெண்டு பேரும் இந்த புதனும் குருவும் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக எந்த விதத்துலையும் மோதிக்க மாட்டாங்க. குருவுக்கு வந்து எல்லாத்துலேயுமே பாசிட்டிவ் எனர்ஜி, புதன் வந்து நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. இது ரெண்டும் முட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த kanni மற்றும் mithunarasi நண்பர்கள், இதில் வந்து kanni ராசியில் பிறந்தவங்க வந்து அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னே சொல்ல முடியாது. kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு வெளியில் சொல்ல முடியாது, அவங்க சொல்ல மாட்டாங்க, அவங்கள புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அதே kanni ராசிக்கு ஏழாம் இடமான meenarasi, meenarasiக்காரங்க அவங்க நினைக்கிறது ஒன்று செய்யறது ஒன்று. ஸோ இது ரெண்டும் மோடி மோதிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இவங்களுடைய வாழ்க்கையும் முடிஞ்ச வரை இவங்களுடைய இரண்டு பேருடைய வாழ்க்கையும் ஒத்து வராது. முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசியிலிருந்து பிறந்தவங்க அல்லது இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் ரகசியம் காக்கக்கூடிய நபரை திருமணம் செய்து கொள்வது நல்லது. அதாவது kanni ராசியில் பிறந்தவங்க, mithunarasi பிறந்தவங்க, இவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ள ஒன்று நினைப்பாங்க, செயல்படுத்துறது ஒன்று, ஆனால் புரிஞ்சுக்கிறது வேற ஒன்றா இருக்கும். அதனால இவங்களுடைய வாழ்க்கையும் பெருசாக சந்தோஷத்தையும் நிம்மதியும் தராது. அதே மாதிரி dhanusu மற்றும் meenam, dhanusu ராசிக்காரர்கள் dhanusu லக்னக்காரர்கள், அது மீன ராசிக்காரர்கள் மீன லக்னக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை பெருசாக சோபிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஏன் அப்படின்னா இந்த மி இந்த mithunam kanniக்கு சொன்ன அதே கான்செப்ட் தான். ஏன்னா dhanusu ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி புதன், மீனராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியும் புதன் தான். இதனால் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த mithunam, kadakam, simmam, kanni, dhanusu, மீன ராசிக்காரர்கள் அல்லது மீன லக்னக்காரர்களின் திருமண வாழ்க்கை நிம்மதியை தராத வகையில் இருக்கும். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னு சொன்னால் இருக்குது, அதுவும் பண்ணலாம். அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒன்றா அர்த்தநாரீஸ்வரர் இல்லாட்டி கிருஷ்ணர், கிருஷ்ணர் ருக்மிணி இணைந்த கோலம் சம்மோகன கோபாலன், இந்த தெய்வத்தை வணங்கிட்டு வரணும். இந்த அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதிக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார். அப்படி இல்லை அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து நீங்கள் வந்து சுயம்வர பார்வதி மந்திர ஜபத்தையும் சேர்த்து பண்ணலாம். இதை செய்வதன் மூலமாக இந்தந்த ராசியில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மனவிலகல் அல்லது துன்பத்தை, திருமண வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கை துன்பத்தை ஏற்படுத்துங்கிறத நீங்கள் மாற்றி அமைக்க முடியாது. அதனுடைய வீரியத்தை குறைக்கலாம். அதை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இந்த ராசியில் பிறந்தவர்கள், இந்த லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை நன்மையாக அமையும், நிம்மதியாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் vedhajothidar பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.